வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil mechanic ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு activa வண்டி இன்ஜின் வேலைக்காக நம்மகிட்ட வந்துருக்குது. இந்த வண்டி இன்ஜின் வேலை செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தான் ஆயிருக்கு. 6 மாதத்துக்கு முன்னாடி தான் இன்ஜின் வேலை இங்கே செஞ்சா அப்படியும். ஆனால் 6 மாதத்துலேயே மறுபடியும் இன்ஜின் வேலை வந்து வந்துருச்சு. ஒரு நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன காரணத்தினால இன்ஜின் வேலை செய்ய வேண்டியதாகிடுச்சு. அது ஏன், இது எதனால் இப்போ இன்ஜின் ப்ராப்ளம் வந்துச்சுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் ஒரு பெரிய பெரிய வேலையை வந்து உருவாக்கிடுச்சு. இந்த மாதிரி 99% யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். எதனால் இந்த மாதிரி ஆச்சுன்றதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்ஜின் வேலைக்காக நான் ஃபுல்லாகவே பிரித்து வச்சுருக்கிறேன். பிஸ்டன் பார்த்தா தெரியும், கரெக்டாக உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், 0.25, அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஓவர் சைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரீசெட் பண்ணிக்காங்க, ஏற்கனவே ஒரு டைம் வந்து ரீசெட் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெட் பண்ணி இன்னும் 6 மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ளே போரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போர் ஃபுல்லாக எவ்வளோ ஸ்கோரிங் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே சீஸ் ஆகிடுச்சு. வண்டி சீஸ் ஆகி தான் நின்றுச்சு. சீஸ் ஆகிட்டு நின்றுக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கிளச்சு ஃபுல்லாக பாருங்கள், ஆயில் ஃபுல்லாகவே ஆயிலாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஆயில் அப்படியே ஒழுகுது. இன்ஜினில் இப்போ ஆயிலே இல்லை. ஆயில் இல்லாமல் எல்லா ஆயிலும் வந்து கிளச்சு வழியாக வெளியே வந்துடுச்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்ஜின் வேலை செய்யும் போது இந்த ஆயில் சீல் திருப்பி போட்டுருக்குறாங்க. இன்ஜினுக்கு வரக்கூடிய ஆயில் சீல் வந்து திருப்பி போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் கழட்டி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும், ஆயில் சீல் வந்து ஆப்போசிட்டாக போட்டிருக்காங்க. இப்படி போட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா, இன்ஜினுக்கு உள்ளே இருக்கிற ஆயில் வெளியே வராமல் பாதுகாக்கிறதுக்கு பதிலாக உள்ளே இருக்கிற ஆயில் வந்து வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும்.
பாருங்க, இந்த ஆயில் சீலை நம்ம எப்போ போட்டாலும் நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் தான் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உள் பக்கம் தான் ஆயில் இருக்குது, உள்ளே இருக்கிறது வெளியே வரக்கூடாதுன்னா நம்ம இந்த மாதிரி போடணும். வெளி பக்கம் ஆயில் இருந்தால் நம்ம இந்த மாதிரி போடலாம். ஆனால் ஆயில் வந்து இன்ஜினுக்குள்ளே இருக்கிறதுனால உள்ளே இருக்கிறது வெளியே வரக்கூடாதுன்னா ஆயில் சீல் நம்ம எப்பயுமே இப்படி தான் போடணும். இவங்க வண்டி வேலை செஞ்ச மெக்கானிக் என்ன பண்ணியிருக்காங்க, ஆயில் சீலை இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா உள்ளே இருக்கிற ஆயில் இது வழியாக வெளியே வந்து நமக்கு ஆயில் கிளச் வழியாக எல்லாமே லீக்கேஜ் ஆகிட்டே இருந்திருக்கு. அதனால் இன்ஜினில் வந்து ஆயில் நிற்காத காரணத்தினால இன்ஜின் வந்து வெறும் ஆயில் இல்லாமல் ஓடினா என்ன ஆகும், சீஸ் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி சீஸ் ஆகிட்டு தான் வண்டி வந்து நின்றுருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து ஆயில் மாற்றும் போது ஆயில் கம்மியாக இருந்திருக்கு. ஏன்னு கேட்டதுக்கு சரியாக போயின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் ரெண்டாவது டைம் வந்து ஆயில் பார்க்கும்போது ஆயிலே இல்லை சுத்தமாக. மறுபடியும் ஆயில் போட்டே ஓட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி 3 டைம் பண்ணிவிட்டு மூணாவது டைம் ஆயில் இல்லாமல் வண்டி சீஸ் ஆகிடுச்சு. சீஸ் ஆன பின்னாடி என்கிட்ட எடுத்துட்டு வந்துருந்தாங்க. நான் அப்புறம் கழட்டி பார்த்துட்டு இப்போ நான் கம்ப்ளைண்ட் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எனக்கு இந்த டைம் ஆச்சும் கொஞ்சம் கரெக்டாக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம வந்து கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது வந்து 99% யாரும் இந்த மாதிரி தப்பாக போட மாட்டாங்க. ஏன்னா எல்லா மெக்கானிக்கும் ஒரு மெக்கானிக்னா ஆயில் சிம்பிள் அடிக்க தெரியாமல் யாரும் மெக்கானிக் ஆக மாட்டாங்க. ஏதோ தவறுதலாக இது நடந்துருச்சு. இந்த யாருக்காவது தெரியாது இருந்தால் இந்த மாதிரி இது கொஞ்சம் தப்பாக கொஞ்சம் திருத்திக்கோங்க. இந்த ஆயில் சீல் பொறுத்த வரைக்கும் ஆயில் எந்த பக்கம் உள்ளே இருக்கு, உள் சைடு இருந்தால் ஆயில் சீல் வந்து இப்படி போட்டு லாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வெளி சைடு இருந்தால் இப்படி போட்டு லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஆயில் உள் சைடு இருக்கிறதுனால நம்ம ஆயில் சீலை இப்படி தான் போட்டு மாட்டணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.